பளுகல் அருகே மின்சாரம் தாக்கி +2 மாணவன் பலி. கன்னியாகுமரி மாவட்டம் காட்டாத்துறை சாமியார் மடம் தெற்றை பகுதியைச் சேர்ந்தவர் ராபி, கூலி தொழிலாளி. இவரது மனைவி பிரபா. இவர்களுக்கு ஆகாஷ் வயது 18, அஸ்வின் வயது 17 என்ற இரு மகன்கள் உண்டு. இதில் மூத்த மகன் மார்த்தாண்டத்தில் உள்ள ஒரு தனியார் கலைக் கல்லூரியில் BA முதலாம் ஆண்டு படித்து வருகிறார். இரண்டாவது மகன் அஸ்வின் அப்பகுதியில் உள்ள பள்ளியில் +2 தேர்வு எழுதியுள்ளார். அவர் வரும் திங்கள்கிழமை வெளியாகும் ரிசல்ட்காக காத்திருந்தார். இந்நிலையில் அப்பகுதியைச் சேர்ந்த அஜேஷ்குமார் என்பவர் ஏசி மெக்கானிக் கடை நடத்தி வருகிறார். அஜேஷ்குமாரும் அஸ்வினும் உறவினர்கள் ஆவார்கள். இந்நிலையில் பளுகல் அருகே உள்ள மூவோட்டு கோணம் மனுவூர் பகுதியைச் சேர்ந்த முரளிதரன் என்பவது வீட்டில் புதிய ஏசி மாட்டுவதற்காக அஜேஷ்குமாருடன் அஸ்வினும் நேற்று சென்றுள்ளார். அப்போது ஏசி மாட்டிய பின்னர் மாடியில் மின்சார விளக்கு போடப்பட்டிருந்த பைப்பின் கம்பியில் அஸ்வினின் கை எதிர்பாராத விதமாக பட்டது. இதில் அவரை மின்சாரம் தாக்கி தூக்கி வீசப்பட்டு சுயநினைவின்றி காணப்பட்டுள்ளார். உடனடியாக அக்கம் பக்கத்தினர் மின்சாரத்தை துண்டித்துவிட்டு அருகாமையில் உள்ள மருத்துவமனைக்கு அஸ்வினை கொண்டு சென்றுள்ளனர். அங்கு மருத்துவர்கள் அவரை பரிசோதித்த போது அவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். இச்சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.